சுந்தரகாண்டம் சர்க்கம் 48. ஹனுமான் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்படுதல். அஷகுமாரன் மடிந்தது கேட்ட ராவணன் தன் துக்கத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இந்திரஜித்தை அழைத்து, கடும் தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல அபூர்வ அஸ்திரங்களை பெற்றவனே, இந்திரனை ஜெயித்து இந்திரஜித் என்ற பட்டத்தை கொண்டாய். எனக்கு சமமானவன் நீ. அரசன் பரிவாரங்கள் இருக்கையில் தானே போவது உச்சிதமல்ல என்பதால் உன்னை அனுப்புகிறேன். குரங்கு கொன்று குவித்தவர்களை எண்ணிப்பார். அஸ்திரத்தால் குரங்கை கட்டி இழுத்து வருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றான். இந்திரஜித் தந்தையை பிரதட்சணம் செய்து யுத்தத்திற்கு புறப்பட்டான். 4 சிங்கங்கள் பூட்டிய தேரில் சென்றான். வானில் கழுகுகளும் ராஜாளிகளும் மகிழ்ச்சியோடு சப்தமிட்டன. இது கண்ட ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்து ஆகாயத்தில் உலாவினார். இந்திரஜித்தின் பானங்களை குனிந்தும் சாய்ந்தும் பிடித்தும் தடுத்தும் வீசினார். இதனால் ஹனுமனை மூர்ச்சையடைய செய்ய வேண்டும் என்று நினைத்த இந்திரஜித் பிரம்மாண்ட அஸ்திரம் மந்திரம் சொல்லி ஏவினான். பிரம்ம அஸ்திரம் ஒன்றை அவர் மீது ஏவினான். பிரம்ம அஸ்திரம் ஹனுமானை கட்டிவிட மயங்கி பூமியில் விழுந்தார் மாருதி. சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்து பிரம்ம அஸ்திரத்தால் கட்டப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டார். ராவணனின் சபைக்கு செல்ல இதுதான் சரியான வாய்ப்பு என்று அடங்கியே இருந்தார். பிறந்தவுடன் சூரியனை சிவப்பு கனி என்று பறிக்கப் போக வஜ்ராயுதத்தால் அடிபட்டு விழுந்தேன். அப்பொழுது என்னை ரட்சித்த பிரம்மா, என்னை அஸ்திரத்தால் நீ கட்டுப்பட்டாலும் எந்த கஷ்டமும் நேராது. ஒரு முகூர்த்த காலமானதும் அஸ்திரத்திலிருந்து நீயே விடுபட்டு விடுவாய் என்று வரம் கொடுத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டு பேசாமல் இருந்தார். அதற்குள் ராட்சதர்களின் வெற்றி கூச்சல் வானை முட்டியது. வானரம் மயங்கி விழுந்த செய்தி எங்கும் பரவியது. தடியான சணல் கயிறுகளாலும் மர உரியாலும் ராட்சதர்கள் மாருதியை இறுக்கி கட்டினர். பிரம்மாஸ்திரத்தால் கட்டுப்பட்டவரை வேறு கயிற்றால் கட்டினால் அஸ்திர கட்டு விடுபட்டுவிடும் என்பதை அறியாதவர்கள் அவர்கள். அதை பார்த்து இந்திரஜித் வருந்தினான். ஹனுமாரை ராட்சதர்கள் பலவாறு இம்சித்தார்கள். ஏன் இவன் இதையெல்லாம் சகித்து கொண்டிருக்கிறான்? திடீரென்று எழும்பி நாசம் செய்வானோ என்று குழம்பினான். தான் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட்டான். இந்த கைதானே என் தம்பியின் கையை முறித்தது, இதுதானே என் மகனை கொன்றது என்றெல்லாம் கேட்டு தடியால் மொத்தினார்கள் சிலர், முகவாயில் குத்தினார்கள் சிலர். இந்திரஜித் ஹனுமானை ராவணனின் சபையில் கொண்டு நிறுத்தினான். சபையில் ஒரே கசமுசா சப்தம். தலைக்கு மேல் தலை கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தனர். நவரத்னமயமான கொலு மண்டபம், இருபுறமும் தங்க சிம்மாசனங்களில் அமைச்சர்கள். ராவணனும் ஆஞ்சநேயரும் ஒருவரை ஒருவர் உற்று பார்த்தனர். பிறகு கோபத்துடன் தன் மந்திரிகளை பார்த்து, இவனை விசாரியுங்கள் என்றான் ராவணன். அவர்கள், நீ யார்? இங்கே எதற்காக வந்தாய்? இங்கே முடித்துக்கொள்ள என்ன வேலை இருக்கிறது என்று ஆஞ்சநேயரை விசாரித்தனர். நான் தூதன், சுக்ரீவ மகாராஜாவால் அனுப்பப்பட்டேன் என்றார் ஆஞ்சநேயர். ராவணனின் பெருமை. சர்க்கம் 49. ராவணன் சாமர்த்தியசாலிதான். என்னை தன் சபைக்கு அழைத்து கொண்டானே என்று ஒரு கணம் வியந்தார். ராமனை மான் வடிவில் இழுத்து போக வைத்து சந்நியாசி வடிவில் சீதையை தூக்கிச் சென்ற குள்ளநரி தந்திரக்காரன் என்று ஒரு நிமிடம் கண்களில் கோபம் தெரிய ராவணனை முறைத்தார். நவரத்ன கிரீடமும் சகல ஆபரணங்களும் பூண்டிருக்கும் இவன் நயவஞ்சகன் என்று மனதிற்குள் அருவருப்பு கொண்டார். ராவணனிடமிருந்து சந்தனம், புனுகு, கஸ்தூரி, ஜவ்வாது வாசனை வீசுகின்றது. நற்குணமும் ஒழுக்கமும் அல்லவா நிஜமான மனம் என்று நினைத்தார் ஆஞ்சநேயர். இலங்காபதியின் 20 கண்களும் இரத்தம் போல் சிவந்திருந்தன. உதடுகள் தடித்து தொங்கிக் கொண்டிருந்தன. புஜங்களில் கேயூரங்கள், தோள்வளைகள் கட்டப்பட்டிருந்தன. மார்பில் இடையிடையே நாகமணிகள் கோர்த்த முத்தாரம் ஒளி வீசியது. ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட சிம்மாசனம், நாலாபுரமும் சாமரம் வீசும் ரூபவதிகள். பிரகஸ்தன், மகாபார்ஷவன், துர்த்தரன், நிகும்பன் என 4 மந்திரிகள் அவருக்கு வெகு அருகிலேயே அமர்ந்திருந்தனர். இப்பேற்பட்ட தைரியசாலிக்கு தர்மகுணம் இல்லையே என்று மனம் நொந்தார் ஆஞ்சநேயர். இவன் கோபம் கொண்டால் சமுத்திரத்தையே வற்றடித்து விடுவானே என்று எண்ணினார். சர்க்கம் 50. மாருதியின் சம்வாதம். முன்னர் நான் கைலாயகிரியை பெயர்க்கும் பொழுது என்ன சபித்த நந்தியோ அல்லது வாணாசுரன் வானரவடிவுடன் வந்திருக்கின்றானோ என்றெல்லாம் யோசித்த ராவணன் மந்திரி பிரகஸ்தனிடம், பிரகஸ்தா, இந்த துஷ்டன் எங்கே இருந்து யார் அனுப்பி வந்திருக்கிறான்? அசோகவனத்தை அழித்து ராட்சதர்களை எதற்காக பயமுறுத்தினான் என்று கேள். எதற்காக இத்தனை பேரை கொன்று குவித்தான்? என்ன வேண்டுமாம் இவனுக்கு என்று கொதித்தான். பிரகஸ்தன் ஆஞ்சநேயரிடம், வானர வீரனே, அஞ்சாது உண்மையை சொன்னால் விடுதலை கிடைக்கும். உன்னை அனுப்பியது யார்? இந்திரன், யமன், குபேரன், வருணன், விஷ்ணு இவர்களில் ஒருவரா? அல்லது இவர்கள் அல்லாதவர் என்றால் எவர்? பொய் சொன்னால் உன் உயிர் போய்விடும், நீ பிழைப்பது கடினம். எதற்காக இப்படியெல்லாம் செய்தாய் என்று விசாரித்தான். மாருதியோ பிரகஸ்தனை அலட்சியம் செய்து நேருக்கு நேராக ராவணனையே பார்த்து, என்னை அனுப்பியது ரகுவீரன். இலங்கேஸ்வரா, நான் உனக்கு ஹிதமான வார்த்தைகளையே சொல்லுவேன், சற்றே மனம் பொருத்தி கேள்.
பிரம்மாஸ்திரம் என்னை துன்புறுத்தாது என்று நான்முகன் எனக்கு வரம் கொடுத்திருக்கின்றார். உன்னை காண வேண்டிய ராட்சதர்களின் சேஷ்டைகளை தாங்கிக் கொண்டு இங்கே வந்து நிற்கின்றேன். இதற்கு வருவதற்காகவே அசோகவனத்தை அழித்தேன். அதை தடுக்க என்னை ஹிம்சித்த ராட்சதர்களை கொன்று குவித்தேன். அது தற்காப்பு போர். நான் வந்த காரியம் சுபமாக முடிந்தால் உடனே இங்கிருந்து புறப்பட்டு விடுவேன் என்று கூறினார் மாருதி. மாருதியின் அற உரை. இந்த வானரன் தான் தனியாயிருக்கிறோம் என்பதையும் உணராமல் அறிவுரை சொல்வது ராவணனுக்கு வெறுப்பை ஊட்டும் என்பது தெரியாமல் பேசுகின்றானே என்று சான்றோர் அதிசயித்தனர். ஹனுமான் தொடர்ந்து, கிஷ்கிந்தையின் அரசர் சுக்ரீவ மகாராஜா தங்கள் சேமத்தை விரும்புகிறவர். அவர்தான் என்னை இங்கே அனுப்பியவர். சகோதர பாசத்துடன் அவர் சொல்லியவை இம்மைக்கு மட்டுமல்ல மறுமைக்கும் சுகத்தை தரும். அயோத்தி அரசர் தசரதர், அந்த தேஜஸ்வியின் மூத்த புதல்வர் ஸ்ரீராமர். பிதாவின் சத்தியத்தை காப்பாற்ற தம்பி லக்ஷ்மணரோடும் மனைவி சீதையோடும் காட்டுக்கு வந்தார். ஜனகபுத்திரியான சீதை தண்டகாரண்யத்தில் காணாமல் போனாள். ராமலட்சுமணர்கள் அவளை தேடிக்கொண்டு வந்து சுக்ரீவ ராஜாவோடு சிநேகம் கொண்டனர். வாலி சுக்ரீவ யுத்தத்தில் ராமன் வாலியை கொன்று பிரதிஜையின்படி சுக்ரீவனை கிஷ்கிந்தையின் மன்னனாக ஆக்கினான். சுக்ரீவ மகாராஜும் ஒப்பந்தப்படியே சீதையை தேட 4 திசைகளிலும் வானர வீரர்களை அனுப்பினார். தென் திசைக்கு வந்தவர்களில் நானும் ஒருவன். என் பெயர் ஹனுமான், வாயு புத்திரன். 100 யோஜனை தூரமுள்ள கடலை கடந்து வந்து இலங்கையில் தேடினேன். ஒரே பாணத்தால் வாலியை வீழ்த்திய ஸ்ரீராமனின் மனைவி சீதையை அசோகவனத்தில் கண்டேன். தாங்கள் மகா புத்திமான், சகல சாஸ்திரங்களும் கற்றவர், கடும் தவம் செய்து பிறர்க்கரிய வரம் பெற்றவர். ராமபாணத்தை எவரால் சமாளிக்க முடியும்? இளையவர் கோபமும் பொல்லாதது. ஸ்ரீராமபிரான் கருணை வள்ளல். சீதையை ராமரிடம் ஒப்படைப்பதே உங்களுக்கு நன்மையை தரும். சீதையை இங்கே வைத்திருப்பது 5 தலை நாகத்தை மடியில் கட்டி கொண்டதற்கு ஒப்பானது. அவளை கற்பழித்து விட்டால் ராமன் மறந்து விடுவான் என்று நீ நினைக்கலாம். விஷ அன்னத்தை உண்டவன் அவஸ்தைப்பட்டு மரணத்தை தேடிக்கொள்வானே அன்றி பிழைக்க முடியுமா? உங்களின் வஜ்ர தேகத்தை ஐஸ்வர்யத்தை பொசுக்கும் நெருப்பு சீதையின் கண்ணீர். ஆயுள் முடிகையில் சிலருக்கு புத்தி கெடும் என்பார்கள். தாங்கள் அந்த வரிசையில் சேர்வதா? வானரர்களையும் மனிதர்களையும் அலட்சியமாக ஒதுக்கி தாங்கள் சாகா வரம் பெற்றிருக்கிறீர்கள். ராமன் மனிதன், சுக்ரீவன் வானர அரசன். நீங்கள் ஒதுக்கியவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றனர்.
அதர்மம், அநீதி, அக்கிரமம் துக்கத்தை கொடுக்கும். நீங்கள் செய்த புண்ணியம் பாவத்தை அழிக்க உதவாது. அற்ப குரங்கின் வார்த்தை என்று அலட்சியப்படுத்த வேண்டாம். அரசனின் கடமை ராஜ்யத்தையும் மக்களையும் காப்பாற்றுவது. தாங்களோ தகாத ஆசையால் போர் என்ற பெயரில் ராஜ்யத்தையும் மக்களையும் நாசப்படுத்தப் போகின்றீர்கள். இந்திரஜித்தின் பிரம்மாஸ்திர கட்டு அவிழ்ந்ததுமே நான் எழுந்து சேனையை நாசம் செய்திருக்கலாம். தங்களை சந்தித்து பேசவே பொறுமையுடன் இருந்தேன். ரகுவீரர் கீர்த்தியின் வடிவம். அவர் கோபம் கொண்டால் உங்களை காப்பாற்ற எவர் முன் வருவார் என்று மாருதி சொல்லவும் ராவணன் கோபம் தாங்காமல் இந்த குரங்கை கொன்றுவிடுங்கள் என்று ஆக்ஞேபித்தான். சர்க்கம் 52. தூதுவதம் நீதி அல்ல. ராவணனின் உத்தரவை கேட்ட அவனுடைய தம்பி விபீஷணன், ஐயோ, எஜமானன் சொல்வதையே நெறிப்படுத்துகிறவன் தூதன், தூதனை கொல்வது தர்மமில்லை என்று எண்ணினான். பிறகு ஆசனத்திலே எழுந்து, ராஜா சிதிபதியே, நியாயமுள்ள அரசன் தூதனை கொல்ல மாட்டான். ஆட்சியில் இருப்பவர்களுக்கு சட்டென்று கோபமும் வரக்கூடாது. எதையும் நிதானமாக ஆராய்வதே அரச நீதி. இலங்கேஸ்வரன் ஒரு அற்ப குரங்கை கொன்றான் என்ற இழிச்சொல் தங்களுக்கு வரலாமா என்றான். அதை கேட்ட ராவணன், விபீஷணா, நானும் பொறுமையோடுதான் இருந்தேன். ஆனால் நிறைந்த சபையில் அவமதிப்பதற்கும் ஒரு அளவில்லையா? பாவம் செய்தவர்கள் சிட்சிப்பதும் அரச தர்மம்தானே. நம் நகரில் திருட்டுத்தனமாக புகுந்து அசோகவனத்தை அழித்து வலிய சண்டைக்கு இழுத்தது குற்றமல்லவா என்றான். இலங்கேஸ்வரா, எக்காலத்திலும் எந்த இடத்திலும் தூதனை கொல்லக்கூடாது என்பது சான்றோர் வகுத்த நெறி. தண்டிக்க வேண்டி வந்தால் தூதனை அங்கஹீனப்படுத்தலாம், மொட்டை அடிக்கலாம், சாட்டையால் விளாசலாம். இதெல்லாம் கேவலப்படுத்தும் சிக்ஷைகள். இவனை கொன்றுவிட்டால் நமது பராக்கிரமத்தை சத்துருக்களிடம் எவர் போய் சொல்வார்? இவனை அனுப்பியவர்களை அல்லவா நாம் வதைக்க வேண்டும்? ராம லட்சுமணர்களுடன் எப்பொழுது யுத்தம் வரும் என்று தோள் துடித்து கொண்டிருக்கும் ராட்சச வீரர்களின் ஆசையை கெடுத்து விடாதீர்கள் என்று விபீஷணன் அனுகூலமாகவும் பிரியமாகவும் சொல்ல அது ராவணனுக்கு கொஞ்சம் இதமாக இருந்தது. Thanks for வாட்சிங்.